இந்த பஞ்சாங்கம் சூரிய உதயம் காலை ஆறு மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி எனக் கொண்டு கணக்கிடப்பட்டுள்ளது.
மிருத்யு பஞ்சகத்தில் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. சோர பஞ்சகத்தில் யாத்திரைக்கு கிளம்பக்கூடாது. அக்னி பஞ்சகத்தில் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது. ராஜ பஞ்சகத்தில் அதிகாரிகளை முக்கிய காரியங்களுக்காக சந்திக்கக்கூடாது. தவிர்க்க முடியாத காரணங்களால் மேற்கூறிய பஞ்சகத்தில் செய்யக்கூடாதவைகளை செய்ய நேர்ந்தால் அதற்கான பரிகாரங்கள்: மிருத்து பஞ்சகத்திற்கு இரத்தின தானம் செய்யலாம். அக்னி பஞ்சகத்திற்கு சந்தன குழம்பு தானம் செய்யலாம். ராஜ பஞ்சகத்திற்கு எலுமிச்சம்பழம் தானம் செய்யலாம். சோர பஞ்சகத்திற்கு தீப தானம் செய்யலாம். ரோக பஞ்சகத்திற்கு தானிய தானம் செய்யலாம். விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் எட்டாம் தேதி இருபத்தி நான்கு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை காலை ஏழு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம். காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை ரோக பஞ்சகம். நண்பகல் பதினோரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம். பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை மிருத்யு பஞ்சகம். பிற்பகல் மூன்று மணி முப்பது நிமிடம் வரை அக்னி பஞ்சகம். மாலை ஐந்து மணி பதினைந்து நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம். இரவு ஏழு மணி ஐந்து நிமிடம் வரை மிருத்யு பஞ்சகம். இரவு ஏழு மணி ஏழு நிமிடம் வரை அக்னி பஞ்சகம். இரவு எட்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம். இரவு ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் வரை ராஜ பஞ்சகம். இரவு பதினோரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம். நள்ளிரவு ஒரு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சோர பஞ்சகம். இருபத்தி ஐந்து நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அதிகாலை மூன்று மணி முப்பது நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம். இருபத்தி ஐந்து நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அதிகாலை ஐந்து மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை ரோக பஞ்சகம். இருபத்தி ஐந்து நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அதிகாலை ஆறு மணி வரை நிஷ்பஞ்சகம்.